கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, பூமியிலே திரளாய் வர்த்தித்து பலுகி பெருகி உங்களை வர்த்திக்கு விருத்தியாக விருத்தியாக்குகிற கர்த்தர். ஆதியாகமம் ஒன்பது ஏழுல சொல்ப்ப, நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாக்குங்கள். இதுவரையிலும் எப்பேற்பட்ட சூழல் நிரவி இருக்கலாம். இது நோவாவுடைய வாழ்க்கை. ஒரு வருடத்துக்கு மேல அங்கே இங்கே அங்கே இங்கே அவன் அலைந்துகிட்டே வாரான், அலைஞ்சுக்கிட்டே வாரான். அதை பாருங்க, தண்ணியில கப்பல் அவனுடைய அவன் ப்ரிப்பேர் பண்ண அந்த கொப்பை அந்த பேழை அப்படியே அலசடிப்பட்டு இருக்கு. அங்க சரி இங்க சரி, ஆனா கர்த்தர் கூட இருக்கிறார். வெளிச்சத்தை பார்த்தானா பார்க்கலையா தெரியாது. அங்க தேவன் தான் வெளிச்சமா இருந்திருக்கிறார். அவனும் அவனுடைய குடும்பமும் மிருகங்களுக்குள்ள வாசித்து இருக்காங்க. More than years more than year ஒரு வருடத்துக்கு மேல மழை பெஞ்சிருக்கு, தண்ணிக்கு வந்திருக்கு. ஆனா எல்லாம், ஆனால் இந்த சூழல் வெளிச்சத்தை பார்க்காம இருட்டுக்குள்ள இருப்பீங்க. கடன் கண்ணம் கட்டி நிற்கும், வெளியே போக முடியாது, நிந்தனை தூஷித்துட்டே இருப்பாங்க, பிள்ளைகள் ஆல் நிந்தனை. ஆனா நான் சொல்றேன், இன்னைக்கு கர்த்தர் உங்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வரார். இவ்வளவு நாள் வருடங்களாக நீங்க கஷ்டப்பட்டா அவனுக்கு புதிய உலகை காட்டுறார் பாருங்க. உங்களை பற்றிய அச்சமும் பயமும், உங்களை பற்றிய பயமும் அச்சம் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் மனுஷனே இனி உண்டாகும். உங்களை பார்த்தது இதுவரை நீங்க பயந்தீங்களா? இனி உங்களை பார்த்து பயப்படுவாங்க. உங்களை அதிகாரம் உள்ளவனாய், செல்வந்தனாய், சீமானாய் கர்த்தர் வர்த்தித்து உயர்த்துகிற கர்த்தர். கையில ஒரு காசு இல்லாம இருந்திருக்கும், கர்த்தர் பாதை காட்டுவார், வழி சொல்லுவார். அந்த தீர்க்கதரிசியின் மனைவி எலிசாட்ட போய் கடன் கேட்ட கடன் நிமித்தமா சொன்ன உடனே பெருக பண்ணின கர்த்தர் உங்களுக்கு பெருக பண்ணுவார். ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனை எடுத்து ஐயாயிரம் பேருக்கு போஷிக்க பெருக பண்ணின கர்த்தர் உங்க கொஞ்சத்தை பெருக பண்ணுகிற கர்த்தரா இருப்பார். இதுவரை உங்க பானையில மா செலவழியும், பானையில ஒண்ணுமே இல்லாம இருக்கும். இனி பானையில மா செலவழியாது, கலசத்துல எண்ணெய் குறையாத ஒரு வாழ்வை கர்த்தர் கொடுத்து உங்களை சீமானாய் உயர்த்த போகிறார். அதனால்தான் பலுகி பெருகி வர்த்தித்து விருத்தியாக பண்ணுகிற எல்லாவற்றிலும் சரீர சுகத்துல ஒரு பெரிய விருத்தி உண்டாகும், சமாதானத்துல விருத்தி உண்டாகும், சொந்த பந்தங்கள்ல விருத்தி உண்டாகும், வேலையில விருத்தி உண்டாகும். கர்த்தர் அப்படி தொழில பெரிய விருத்தியை கர்த்தர் கட்டளையிடுவார். இனி சொல்வதற்கல்ல, எதுல எல்லாம் நீங்க விருத்தியை எதிர்பார்க்கிறீங்களோ அதுல எல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய வர்த்தித்து விருத்தி ஆகுவார். பபிள் ஆகும். அந்த சோறு பொங்கி கொதிக்கும் போது எப்படி பபிள் ஆகுதோ அப்படி வருமானங்கள் உங்களுக்கு வளர்ந்து பெருகும் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, வர்த்தித்து பெருக பண்ணுகிற கர்த்தர். விசுவாசிகள் சபையில பெருகுவாங்கப்பா. பெருக பண்ணுகிற கர்த்தர். வருமானம் பெருகும், சரீர சுகம் பெருகும், குடும்ப சமாதானம் பெருகும், சுற்றி இருக்கிற உறவுகளின் சமாதானம் பெருகும். வர்த்தித்து விருத்தி ஆகி சீமானாய் உயர்த்தி ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.